கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் ஒன்று சாமுவேல் பதினேழு நாற்பத்தி ஏழு. கர்த்தர் பட்டயத்தினாலும் ஈட்டினாலும் ரட்சிக்கிறவர் அல்ல என்று இந்த ஜனக்கூட்டமெல்லாம் அறிந்து கொள்ளும். யுத்தம் கர்த்தருடையது, அவர் உங்களை எங்கள் கையில் ஒப்பு கொடுப்பார் என்றார். அல்லேலூயா. இங்கே தாவீது சொல்லுகிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டு, நாங்கள் ஆராதிக்கிற தேவன் பட்டயத்தினால் ஈட்டினால் ரட்சி ரட்சிக்கிறவர் கிடையாது. எனவே இந்த யுத்தம் ஆண்டவருடையது, கர்த்தருடையது சொல்லிட்டு இங்கே சொல்கிறாரு. இதே மாதிரி தான் மோசே இஸ்ரேல் ஜனங்களை நோக்கி சொல்கிறார். மோசே இஸ்ரேல் ஜனங்களை சொல்லும்போது சொல்கிறாரு, அப்பொழுது மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதீர்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள் சொல்லிட்டு சொல்லும்போது அடுத்த வசனம் சொல்கிறாரு, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்றான். பாருங்க, நம்முடைய ஆண்டவர் அவருடைய பிள்ளைகளுக்காக யுத்தம் பண்ணுகிறவராக இருக்கிறார். ஆக தான் சொல்ல, நீங்கள் சும்மா இருங்க, நீங்கள் சும்மா இருங்க, கர்த்தர் உங்களுக்காக என்ன பண்ணுவார்? யுத்தம் பண்ணுவார். நம்முடைய தேவன் நமக்காக யுத்தம் பண்ணி ஜெயத்தை வாங்கி தருகிற தேவன். ஆகவே இங்கே கோலியாத் ஈட்டியோடு கேடகத்தோடும் பட்டயத்தோடு வரான். ஆனால் தாவீது சொல்ற, நீ நிந்தித்த இஸ்ரவேலின் சேனைகளுடைய கர்த்தரை நாமத்தினாலே வருகிறேன்னு சொல்லி ஒரே கல், அஞ்சு கல் எதுமான ஒரே கல் அவுட்டு. அதான் சொல்கிறாரு, எங்கள் தேவன் ஈட்டினால் பட்டயத்தினால் ரட்சிக்கிறது கிடையாது, இந்த யுத்தம் கர்த்தருடையது, நான் சென்ற இந்த யுத்தம் என்னுடையதில் கர்த்தர் கர்த்தர் எனக்காக என்ன பண்ணார்? யுத்தம் பண்ணி ஜெயத்தை கொடுத்தார் சொல்லி அந்த மக்கள் மத்தியில் ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்துகிறார். ஆகவே இன்றைக்கு நமக்கு எதிராக வருகிற காரியங்கள் கூட அந்த காரியத்தில் நமக்காக கர்த்தர் யுத்தம் பண்ணுகிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. ஆகவே இன்றைய தியானத்தில் நாம் அறிந்து கொள்ளக்கூடிய ஆவிக்குரிய சத்தியம், யுத்தம் கர்த்தருடையது, நீங்கள் சும்மா இருப்பீங்க, கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணுகிறார் என்ற அந்த விசுவாசம், அந்த நம்பிக்கை ஆழமாக இருக்கணும். சும்மா மேலோட்டமாக வசனத்தை நம்புகிறது அல்ல, ஆழமாக ஆண்டவருடைய வார்த்தையை நாம் நம்பும்போது நிச்சயமாக கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணி நமக்கு ஜெயத்தை தருகிறவராக இருக்கிறார். அவர் ஜெயம் கொடுக்கிற தேவன். ஆகவே அவரை சார்ந்து, அவருடைய வசனத்தை சார்ந்து நாம் வாழ்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். நேசி நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த ஆண்டவரே உற்சாகமான வார்த்தைக்கு நன்றி அப்பா.
கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார் சொன்னீங்களப்பா. எங்களுக்காக ஒவ்வொரு நிமிஷமும் யுத்தம் பண்ணி சாத்தான் இடத்துலேருந்து எங்களுக்கு விடுதலை வாங்கி கொடுக்குற தேவனாக இருக்கிறதுக்காக நன்றி. இந்த சத்தியத்தை நாங்கள் கேட்கறது மாத்திரம் இல்லை, படிக்கிறது மாத்திரமில்லை, சத்தியத்துக்கு நூற்றுக்கு நூறு கீழ்ப்படிந்து வாழ கிருபை இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்னென்னைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.